வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் ஜனாதிபதி மாளிகை தொடர்பில் எடுக்கப்படவுள்ள முடிவு. மீட்கப்பட்ட தமிழ் மக்களின் நகைகள் செல்வம் எம்பி விடுத்துள்ள அவசர கோரிக்கை. வாக்குச்சீட்டில் இதை செய்ய வேண்டாம், தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்ட தகவல். IMF தொடர்பில் ரணில் பரபரப்பு தகவல். இலங்கைக்கு மீண்டும் நெருக்கடி. பயங்கரவாத தடை சட்டத்தை நிச்சயம் நீக்குவோம், அனுர உறுதி. பல்கலை பகடி வதைகளுக்கு எதிராக கொந்தளிக்கும் ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதி மாளிகையை வாடகைக்கு எடுப்பதில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டைச் சேர்ந்த 10 முதலீட்டாளர்கள் ஆர்வம் காட்டி வருவதாக நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். இதன்படி யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை வாடகைக்கு எடுப்பதில் கனடிய முதலீட்டாளர்கள் உட்பட 5 வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆர்வம் காட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வாகன பல்கலைக்கழகம் மற்றும் ஒரு தொழில்நுட்ப கல்வி நிறுவனமும் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி பங்களாவை வாடகைக்கு எடுப்பதில் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். எனினும் யாழ் பல்கலைக்கழகத்திற்கு அந்த இடத்தில் செயற்பட ஏற்ற சூழல் இல்லை என கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே ஜனாதிபதி மாளிகையை சுற்றுலாத்துறை மேம்பாட்டிற்காக வழங்குவதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்பான விடயங்கள் ஆராய ஏற்கனவே ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த குழுவின் முடிவுகளின் அடிப்படையில் ஒரு மாதத்துக்குள் இது தொடர்பான முடிவு எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் தங்க நகைகளை அரசுடைமையாக்காது உரிய முறையில் அவர்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் வசமிருந்த தமிழ் மக்களின் பெருந்தொகையான நகைகள் தற்போது காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு மத்திய வங்கியினால் குறித்த நகைகள் தொடர்பில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் நேற்று வெளியிட்ட அறிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: மனிதாபிமான யுத்தம் என்ற போர்வையில் மக்களை கொன்று குவித்து அவர்களின் கலாச்சார அடையாளமாக பேணப்பட்டு வந்த சொத்துக்களை இல்லாமல் செய்து தமிழ் மக்களை நிர்கதியாக்கிய பேரினவாத சிந்தனை கொண்ட அரசுகள் தமிழ் மக்களின் பெருந்தொகையான நகைகளை மறைத்து வைத்திருப்பது தொடர்பில் எவ்விதமான கருத்துக்களையும் வெளியிடாமல் இருந்திருக்கின்றன.
இந்நிலையில் நகைகளை வன்னி பெரு நிலப்பரப்பில் உள்ள வங்கிகளில் அடகு வைத்த மக்கள் தமது நகைகளுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாமல் தமது முதலீடுகள் அனைத்தையும் இழந்திருப்பதனால் பெரும் வறுமையில் வாழ்ந்து வருகின்றார்கள். இவ்வாறான நிலைமையில் தற்போதைய அரசு தேர்தல் நலனுக்கானதாக இருந்தாலும் அந்த நகைகள் தொடர்பில் தகவல்களை வெளிக்கொணர்ந்து அதனை வெளிப்படுத்தியமையை வரவேற்கின்றேன். எனினும் குறித்த நகைகள் உரியவர்கள் இல்லை என்ற காரணங்களை காட்டி அரசுடைமையாக்காது நகைகளுக்கு உரித்தான தமிழ் மக்களிடம் ஒப்படைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதேவேளை பொதுமக்களும் தங்களுடைய குறித்த நகைகளை அடகு வைத்த பற்றுச்சீட்டுகள் இருக்கும் பட்சத்தில் அதனை வெளிப்படுத்தி தமது நகைகளை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கும் முன்வர வேண்டும். பற்றுச்சீட்டுகள் உள்ளவர்கள் அதன் பிரதிகளை என்னிடம் வழங்கும் பட்சத்தில் நாடாளுமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரியவர்கள் இந்த நகைகளை பெறுவதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்க முடியும். அத்துடன் அரசாங்கமானது வங்கிகளில் அடகு வைத்த பற்றுச்சீட்டுகள் பல பொதுமக்களிடம் இல்லாத நிலை தற்போது காணப்படுகின்றது. அது மாத்திரமன்றி அடகு வைத்த பலர் இன்று இயற்கை எய்தியுள்ளதால் எனவே அவை தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு இந்த நகைகளை உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டுமே தவிர நகைகளை அரசுடைமையாக்கி தமிழ் மக்களின் சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்புக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ள தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் தேசிய அடையாள அட்டை, வாகன அனுமதி பத்திரம் மற்றும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு ஆகியவற்றை எடுத்து வர வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். வாக்களிப்புக்கான தங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அலுவலக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை பெறுவதற்காக விண்ணப்பம் செய்தமைக்கான பிரதி ஆகியவற்றை எடுத்து வர வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்களுக்கு எதிராக கட்சிகளின் சின்னங்களும் சுயேட்சை குழுக்களின் பெயர்களுக்கு எதிரே சுயேட்சை குழுவின் சின்னங்களும் இருக்கும். அதற்கு எதிராக வெற்றுக்கட்டம் இருக்கும். அதில் புள்ளடி இட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். வாக்குச்சீட்டில் எழுதவோ சித்திரம் கீறவோ கிறுக்கவோ எண்களை எழுதவோ கூடாது என்றும் புள்ளடி இடப்படாத எந்த ஒரு வாக்குச்சீட்டும் நிராகரிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை 50,000 ரூபாய் வரை உயர்த்துமாறு அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை 50,000 ரூபாய் வரை உயர்த்துமாறு அனுர அரசுக்கு கடும் அழுத்தம் பிரயோகித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. பல்வேறு தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளது. விலைவாசி உயர்வின் காரணமாக வழங்கப்படும் சம்பளம் செலவுகளை சமாளித்துக் கொள்ள போதுமானதாக இல்லாததால் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக சங்கங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த வரவு செலவு திட்டத்தின் போது 24,250 ரூபாவாக இருந்த அடிப்படை சம்பளம் 40,000 ரூபாவாக அதிகரிக்கப்படுவதாக ஜனாதிபதி அறிவித்திருந்தார். அதற்காக 15,750 ரூபாய் சம்பள அதிகரிப்பும் அரசாங்க ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது.
எனினும் தற்போதைய விலைவாசி உயர்வின் காரணமாக இந்த சம்பள செலவுகளை சமாளித்துக் கொள்ள போதுமானதாக இல்லாத காரணத்தினால் அடிப்படை சம்பளத்தை குறைந்தபட்சமாக 50,000 ரூபாவாக உயர்த்துமாறு பல்வேறு தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. சர்வதேச நாணய நிதியம் இலங்கையை விட்டு வெளியேறும் அபாயம் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான அறிவித்தலை மார்ச் 31ஆம் தேதிக்குள் நிறைவு செய்யுமாறு சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்திற்கு அறிவுறுத்தியிருந்தாலும் அந்த திட்டத்தை செயற்படுத்த தவறியமை சிக்கலாக மாறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நீடிக்கப்பட்ட கடன் வசதிகளின் கீழ் ஐந்தாவது தவணையாக $344 மில்லியன் ஏப்ரல் முதல் 2 வாரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் சர்வதேச நாணய நிதியம் சமர்ப்பித்த திட்டங்களை செயற்படுத்துவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்படுவதனால் அந்த தொகையை வழங்குவதை மேலும் தாமதப்படுத்தும். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி அறிக்கை இன்னும் சமர்ப்பிக்கப்படாததால் $344 மில்லியன் பெறுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவிடம் ஒப்புதல் பெறுவதற்கு நேரம் எடுக்க வேண்டும் என்றும் ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரச்சினைகள் காரணமாக உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதி ஒதுக்கீடும் ஆபத்தில் உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிராக எல்லா வழிகளிலும் போராடியவர்கள் நாங்கள். எனவே அந்த சட்டத்தை நிச்சயம் நீக்குவோம். ஐரோப்பிய ஒன்றிய குழுவிடமும் இது தொடர்பில் எடுத்துரைக்கப்பட்டது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்துரைக்கையில், எமது நீண்டகால எதிர்பார்ப்புகளும் ஐரோப்பிய ஒன்றியமும் முன்வைத்த கருத்துக்களும் சமாந்தரமுடையவையாக உள்ளன என்று நான் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுக்குழுவிடம் சுட்டிக்காட்டினேன். 1979இல் பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வந்தபோது அதற்கு எதிராக கருப்பு கொடி பறக்கவிட்டு சிறைக்கு சென்றவர்கள் எமது உறுப்பினர்கள். அதேபோல் 1988 மற்றும் 1989 காலப்பகுதியில் பயங்கரவாத தடை சட்டத்தால் நாமே கடுமையாக பாதிக்கப்பட்டோம். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராட்டங்களை நடாத்தினோம். எனவே பயங்கரவாத தடை சட்டம் நிச்சயம் நீக்கப்படும் என கூறினேன். சட்டம் ஒன்றை ரத்து செய்யும் போது சட்டத்தில் வெற்றிடம் இருக்கக்கூடாது. அவ்வாறான வெற்றிடத்திற்கு இடமளிக்காது சட்டத்தை ஈடு செய்யக்கூடிய வகையில் புதிய சட்டம் அவசியம். ஆகியவை பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவும் புதிய சட்டத்தை கொண்டு வரவும் குழு ஒன்று நியமித்துள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் பல்கலைக்கழகங்களில் புதிய மாணவர்களை கொடுமைப்படுத்தும் நடைமுறையை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கடுமையாக கண்டித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், புதிய பல்கலை மாணவர்களை கொடுமைப்படுத்துவது ஒரு காலாவதியான மற்றும் குற்றவியல் நடைமுறை என்றும் நாட்டின் உயர்கல்வி முறையிலிருந்து ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதன்போது பேராதனை பல்கலைக்கழகத்தில் மாணவர் அமைப்புகளுடன் முன்பு நடாத்திய கலந்துரையாடல்களை நினைவு கூர்ந்த அவர், மற்றுமொரு மாணவரை துன்புறுத்தவோ அல்லது தீங்கு செய்யவோ யாருக்கும் உரிமையில்லை. மூத்தவராக இருப்பது ஒரு புதிய மாணவரை துஷ்பிரயோகம் செய்ய அதிகாரம் அளிக்காது என்று தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளார். சப்ரகமுக பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவர் தொடர்பான துயர சம்பவம் தொடர்பாக கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி அனுர, இந்த சம்பவம் கடுமையான விமர்சனங்களை தூண்டியுள்ளதாகவும் அது குறித்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அது குறித்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சம்பந்தப்பட்ட மாணவர் முதலாம் ஆண்டு மாணவர் அல்ல, இரண்டாம் ஆண்டு மாணவர் என்பது சம்பவத்தின் தன்மை குறித்து சந்தேகங்களை எழுப்பியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பகடி வதை என்பது வெறும் ஒழுங்காற்று பிரச்சினை மட்டுமல்ல, குற்றவியல் பிரச்சினைகள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.